வணக்கம் நண்பர்களே, உங்கள் sivam Astro Prediction. நம்ம cricket ப்ரெடிக்ஷன் கணிச்சிட்ருக்கோம். இது மாதிரி நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள், உங்கள் கமெண்டை பதிவிடுங்க. புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம உமன்ஸ் ப்ரீமியர் லீக் கணிச்சிட்ருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா மேட்சுமே வந்து நியர்பை நைன் டென் ஒன்பது அல்லது பத்து பிளேயர் ட்ரீம் டீம் வந்துடுறாங்க. நேற்று கூட ஒன்பது பேர் வந்தாங்க. முன்ன அதுக்கு முந்தின நாள் மேட்ச் வந்து பத்து பேர் வந்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளை வந்து நம்ம பதிமூணு பேர் கொடுப்போம். நம்மளோட கணக்கு வந்து பதிமூணு பேர் கொடுப்போம். பதிமூணு பேர்த்தில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அவங்க ஹோரோஸ்கோப்பை பார்த்து பதிமூணு பேர் கொடுப்போம். அந்த பதிமூணு பேர்த்துலேருந்து ஆவரேஜாக ஒன்பது இல்லாட்டி பத்து பேர் வந்துடுறாங்க ட்ரீம் டீம். ஸோ நம்மளால் முழுமையாக பதினோரு பேர் கொடுக்க முடியல. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, விமன்ஸ் அவங்களோட ஹாரோஸ்கோப் வந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. நம்ம அதனால தான் நம்மளோட ப்ரெடிக்ஷன் வந்து விமன்ஸ் ப்ரெடிக்ஷன் கொடுக்காம இருந்தோம். ஸோ இருந்தாலும் நம்ம வந்து இந்த முறை ஒரு முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பல தேடல்களுக்கு அப்புறம் சில ஜாதகங்களை கண்டுபிடிச்சி நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அந்த வகையில் தான் இப்போ நம்ம உமன்ஸ் ப்ரீமியர் லீக் முதல் முறையாக கொடுத்துட்ருக்கோம். ஓகே, ஸோ இன்றைக்கி என்ன மேட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூபி வாரியர்ஸ் அவங்களுக்கும் குஜராத் ஜெயின்ஸ் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மேட்ச் நடக்குது. எங்கேன்னா பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்தில் இரவு எட் ஏழு முப்பது மணிக்கு நடக்குது. அந்த நேரம் என்ன நட்சத்திரம்னு பார்த்தா விசாக நட்சத்திரம். அதிபதி யாருன்னா குரு. மேட்சோட ஃப்ளோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேட்ச் வந்து சிம்மத்தில் ஆரம்பிக்குது. அதாவது முதல் பதினைந்து நிமிடம் சிம்மத்தில் ஆரம்பிக்குது சூரியன் ஆதிக்கத்தில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி துலாம். கன்னியில் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முழுமையாக நடக்கும், துலாமில் வந்து செகண்ட் இன்னிங்ஸ் முழுமையாக நடக்கும். இந்த முதல் பதினைந்து நிமிடங்கள் மட்டும்தான் வந்து சிம்மத்தில் நிற்கிறதுனால மேட்சை வந்து தீர்மானிக்கிறது அந்த ஒரு பதினைந்து நிமிடமாக தான் இருக்கும். அதிகபட்சம் பதினைந்து நிமிஷத்தில் ஒரு குறைஞ்சது ஒரு நாலு ஓவர் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அஞ்சு அஞ்சு ஓவர் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி இருந்தாலும் அஞ்சு ஓவர் போட்டுருவாங்க, அஞ்சு ஆறு ஓவர் போட்டுருவாங்க. இந்த அஞ்சு ஆறு ஓவர் தான் வந்து ஃபஸ்ட்டு, அதாவது அந்த பவர் பிளே. முதல் பவுலிங் போடுற டீமுக்கும் இதுதான், முதல் பேட்டிங் பண்ணுற டீமுக்கும் இந்த பவர் பிளே தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஒன்று விக்கெட் கடகடன்னு விழுவும் ஃபஸ்ட்டு ஒரு இந்த பவர் பிளேலேயே, இல்லாட்டி ரன்னு நிறையா வரும். இது ரெண்டில் ஏதோ ஒரு ஆப்ஷன் தான் இன்றைக்கி நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த பதினஞ்சு நிமிஷம் தான் வந்து ஆட்டத்தை தீர்மானிக்கக்கூடிய மேட்சாக இருக்கும். ஓகே, யூபி வாரியர்ஸ் அலிசா ஹீலி தலைமையில் Virendra Dinesh, Tahlia McGrath, Grace Harris, S Saswanth, Kiran Navgire, Poonam Kinwar, Deepti Sharma, Sophie Ecclestone, Anjali Sharvani, Rajeshwari Gaikwad இவங்கெல்லாம் பிளேயிங் லெவனில் இருக்கிறதா வெப்சைட்டில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குஜராத் ஜெயின்ஸை பொறுத்த வரைக்கும் பீத் மோனி அவங்க தான் கேப்டன், விக்கெட் கீப்பர். அவங்க தலைமையில் Veda Krishnamurthy, Harleen Deol, Phoebe Litchfield, Dayalan Hemalatha, Alyssa Gardner, Kathryn Bryce, Sneha Rana, Tanuja Kanwar, L Dhatu, மேக்னா சிங். ஸோ இவங்க குஜராத் இந்த ஒரு பிளேயிங் லெவனாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி யாரெல்லாம் வந்து நல்லா விளாடுவா அப்படின்னா, இன்றைக்கி வந்து சூரியன், புதன், சனி ஆளுமை உள்ளவங்க ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஆகும். குரு, செவ்வாய், சுக்கிரன், சனி இந்த நாலு இலையும் உள்ளவங்க சந்திரனோட சனி இணைவு இருக்கும். இருக்கும்போது செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா விளாடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய கிரக அமைப்புகள் சொல்லுது. அந்த வகையில் இன்றைக்கி யாரெல்லாம் நல்லா விளாடுவா அப்படின்னு பார்த்தோம்னா, விக்கெட் கீப்பராக அலிசா ஹீலி எடுத்துக்கலாம். பிரெத் மோனி வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் தான். ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிக்கிற மாதிரி இருந்தால் முதல் பேட்டிங் யாராக இருந்தாலும் விக்கெட் விழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரன்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் அதை பார்த்து எடுத்துக்கங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்த கம்பேர் பண்ணும்போது ஹீலிக்கு நல்லாயிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேட்டிங் பொறுத்த வரைக்கும் G Harris, P Litchfield, H Deol அல்லது கேபி நவ்கிரி இவங்க ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் எடுத்துக்கங்க. ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் Tahlia McGrath, A Gardner, Deepti Sharma, S Rana அல்லது கே பிரைஸ் இவங்களை எடுத்துக்கங்க. பவுலரை பொறுத்த வரைக்கும் S Ecclestone, Rajeshwari Gayakwad, T Kanwar அல்ல கன்வார் அல்லது மேக்னா சிங் இவங்களை நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் ஒரு சொல்கிறேன், விக்கெட் கீப்பர் அலிசா ஹீலி, பேட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் G Harris, P Litchfield, H Deol அல்லது கேபி நவகிரி. ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் Tahlia McGrath, A Gardner, Deepti Sharma, S Rana அல்லது கே பிரைஸு. பவுலர் பொறுத்த வரைக்கும் S Ecclestone, R Gaikwad, T Kanwar அல்லது எம் சிங் இவங்களை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கேப்டன் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து கொஞ்சம் நிறைய மாற்றங்கள் நடக்கும். பவுலரில் நீங்கள் யாருக்காவது கேப்டன் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்றைக்கி ராஜேஸ்வரி கெய்க்வாடுக்கு ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ராஜேஸ்வரி கெய்க்வாடுக்கு ஒரு வைஸ் கேப்டனாக ஒன்று கொடுத்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதை தவிர வேறு யார் கேப்டன் கொடுக்கலான்னா மெக்ராத், கார்ட்னர், பேட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஜி ஹாரிஸ், லிச்சிஃபீல்டு இவங்க ரெண்டு பேர்த்த யாரோ ஒருத்தர் கொடுத்து கூட ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கான டீம். ஸோ மீண்டும் இது போல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.